அவ்வளவுதான், மழை காலத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கும் போது மற்ற கிரகங்கள்லயும் மழை பெய்யுமா? அப்படி பெஞ்சா அது என்னவா இருக்கும்? அதை பத்தி பார்க்கலாமா? சோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி விட்டுருங்க. சூரிய குடும்பத்துல முதல் கோளா இருக்கிற புதன் கிரகத்துல மழை பெய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மழை பெய்யாது. ஏன்னா அந்த கோள்ல வளிமண்டலம் இல்லாததுனால மேகமும் இருக்காது, அதனால மழையும் பெய்யாது. அதே ரெண்டாவது கோளா இருக்கிற வெள்ளி கிரகத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம பூமியை விட பல மடங்கு மேகங்களை அது கொண்டிருக்கு. என்னதான் மேகங்கள் இருந்தாலும் அந்த மேகங்கள் ஃபுல்லா சல்பியூரிக் ஆசிடால உருவானது. சோ வெள்ளி கிரகத்துல நீங்க இருந்தீங்கன்னா ஆசிட்டால தான் நீங்க குளிப்பீங்க. அடுத்து நம்ம பொன்னான பூமி தான், அதுல என்ன பெய்யுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நாலாவது கோளா இருக்கிற செவ்வாய் கிரகத்துல மழை பெய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னாடி காலத்துல நம்ம பூமியில இருந்த மாதிரியே தண்ணியால அங்க மழை பெஞ்சதுக்கான தடயங்களும் இருக்கு. ஆனா இப்போ அந்த கிரகத்துல வளிமண்டலமும் மேகமும் இல்லாததுனால அது ஒரு செத்துப்போன கிரகமா தான் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன்ல என்ன மழை பெய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணியும் கிடையாது, ஆசிடும் கிடையாது, வெறும் வைரங்களா தான் மழை பெய்யும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நானா சொல்றேன், ரிசர்ச் பண்றவங்க அப்படி சொல்றாங்க, அதனாலதான் நானும் இப்போ சொல்றேன். சோ அந்த இடத்துக்குலாம் போய் நம்ம அவஸ்தைப்பட்டு சாவறதுக்கு இருக்கிற பூமியை நல்லா பாத்துக்கிட்டு இங்கேயே நிம்மதியா இருக்கலாமே. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க.